சட்டப்பேரவையில் மீண்டும் அதிரடி பேச்சால் கவனம் ஈர்த்த எடப்பாடி பழனிசாமி ஸ்டாலின் அரசின் செயல்பாடுகளை வெளிப்படையாக சாடியுள்ளார். சட்டப்பேரவையில் எடப்பாடி பழனிசாமி பேச எழுந்தாலே பதறும் பொம்மை முதல்வர் ஸ்டாலின் எதிர்க்கட்சி வெளிநடப்பு செய்ததும் வழக்கம் போல வெற்றி சுவரை பார்த்து வெட்டி வசனம் பேசுகிறார். இவரது அரசை குற்றம் சொல்ல முடியாமல் வெளியேறினோமாம் என்று சொல்கிறார். ஸ்டாலின் அவர்களே, எடப்பாடி பழனிசாமி கேட்ட எந்த ஒரு கேள்விக்கும் பதில் சொல்ல தெரியாமல் அமைச்சர்கள் பின்னாலும் சபாநாயகர் பின்னாலும் ஒளிந்து கொண்டு இப்போது உங்களுக்கு இந்த சினிமா வசனங்கள் எல்லாம் தேவையா? எத்தனை காவலர்கள் கரூர் தமிழக வெற்றி கழக கூட்டத்தில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டார்கள் என்ற கேள்விக்கு உங்கள் பதிலுக்கும் உங்கள் காவல்துறையின் சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி அளித்த பதிலுக்கும் முரண்பாடு இருக்கிறது. சட்டப்பேரவையில் கூட தெளிவான பதில் அளிக்க முடியாத நீங்கள் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தை எந்த லட்சணத்தில் விசாரித்திருப்பீர்கள் என்பதை தமிழக மக்கள் இன்று உணர்ந்திருப்பார். கரூர் துயரத்தில் உயிரிழந்தோர் குடும்பத்தாரின் துக்கத்தில் பங்கேற்கும் வகையிலும் அவர்களின் சொல்ல முடியாத வலிகளையும் வேதனைகளையும் வெளிப்படுத்தும் வகையிலும் கருப்பு பட்டை அணிந்ததால் அதனை கிண்டல் செய்யும் தோணியில் உங்கள் சபாநாயகரும் அமைச்சரும் மிக கேவலமாக பேசினார். 6 மாதத்தில் ஆட்சி போனதும் சிறை சென்று விடுவோமோ என்ற பயத்திலே உங்கள் அமைச்சர்கள் தெரிவதாலோ என்னவோ கருப்பு பட்டை கண்டால் கூட அவர்களுக்கு சிறை ஞாபகம்தான் வருகிறது. 16வது சட்டப்பேரவை உறுப்பினர் எல்லாரையும் சேர்த்து பேசியதை விட அதிகமாக பேசிய பெருமைக்குரிய சபாநாயகரே கருப்பு பட்டையை பார்த்து ரத்த கொதிப்பா என்று கேட்கிறார். இப்போது எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார், ஆம், ரத்த கொதிப்புதான். ஒரு திறனற்ற அரசின் அலட்சியத்தால் 41 உயிர்களை இழந்த கோபத்தில் ரத்தம் கொதித்துதான் கருப்பு பட்டை அணிந்தேன். இந்த துயரத்தில் கூட கூச்சமே இல்லாமல் உங்கள் திமுக அரசின் அரசியல் செய்கிறதே, அந்த இரத்த கொதிப்பில் தான் கருப்பு பட்டை அணிந்தோம். திரு ஸ்டாலின் அவர்களே, இன்று நீங்கள் ஒரு முதல்வராக பொறுப்போடு பேசுவீர்கள் என்று எண்ணினேன். ஆனால் நீங்கள் உங்கள் கரூர் சட்டமன்ற உறுப்பினர் நடத்திய செய்தியாளர்கள் சந்திப்பில் வெர்ஷன் 2.0 போல பேசுகிறீர்கள். உண்மை சுடும் என்பதை மட்டும் நினைவிற்கொள்க என்று சட்டப்பேரவையில் நடந்ததை ஸ்டாலின் விமர்சித்ததும் எடப்பாடி பழனிசாமி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார்.